அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஹைட்ரோ கார்பன்கள் பாடத்திலிருந்து அல்கேன்களை தயாரிக்கும் முறைகளில் கோல்ப் மின்னார் பகுப்பு முறை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு முக்கியமான பெயர் வினை. இந்த வினையின் மூலமாக ஆல்கேன்களை மட்டுமல்ல ஆல்கீன்களையும் தயாரிக்க முடியும். ஆனால் இந்த வீடியோவில் ஆல்கேன்களை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த ஆல்கேன்கள் கூட உயர் ஆல்கேன்கள், உயர் ஆல்கேன்கள்னா குறைந்த எண்ணிக்கையுள்ள கார்பனை கொண்டுள்ள ஆல்கேன்கள் எளிய ஆல்கேன்கள். உயர் ஆல்கேன்கள் அப்படிங்கிறப்ப அதிகமான கார்பன் எண்ணிக்கையுள்ள ஆல்கேன்கள். இந்த வினையோட பேர்லே மின்னார் பகுப்பு முறைன்னு இருக்குது. அப்போது இங்கே என்ன பண்ண போகிறோம்னா மின்னார் பகுத்தல் பண்ண போகிறோம். யாரை மின்னார் பகுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பாக்சிலிக் அமிலங்களோட சோடியம் அல்லது பொட்டாசியம் உப்பு கரைசல். மின்னார் பகுத்தல்னா உங்களுக்கு தெரியுமா? முதல்ல மின்னார் பகுத்தல் என்னது? நேர்மின்வாய், எதிர்மின்வாய், ஒரு மின் பகுளி கரைசல் வச்சுட்டு கரண்ட் அதில் பாஸ் பண்ணுறப்ப அங்கே மின்னார் பகுத்தல் நடக்கும். அதாவது நம்ம எடுத்துக்கிட்ட கரைசல் வந்து மின்சாரத்தினால் பகுப்படையும், அதுதான் மின்னார் பகுத்தல். அப்போ வேறு வேறு சேர்மமாக மாறிடும். இங்கே நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா கார்பாக்சிலிக் அமிலங்களுடைய சோடியம் அல்லது பொட்டாசியம் உப்பு கரைசல். இப்போது நமக்கு தெரிஞ்ச சிம்பிளான ஆசிடு யார்? சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். இந்த அமிலத்தோட பேர் என்னது? அசிட்டிக் அமிலம். இப்போ இதோட சோடியம் உப்பு அல்லது பொட்டாசியம் பொட்டாசியம் உப்பு யாராவது ஒருத்தர் எடுத்துக்கிட்டால் போதும். அப்போ இப்போ சோடியம் உப்புன்னே வச்சுப்போம். இப்போ சிஹெச் த்ரீ சிஓஓஎன்ஏ, சிஓஓ கேன்னா அது பொட்டாசியம் உப்பு. இது இந்த உப்போட கரைசல் எடுத்துக்கணும். அதை மின்னார் பகுக்கு பகுத்தல் செய்கிறப்ப நமக்கு ஆல்கேன்கள் கிடைக்கும். அப்போது அங்கே ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கார்பாக்சில் நீக்கம் இருமடியாகும் வினை. கார்பாக்சில்னா இந்த சிஓஓ இருக்குல்ல, இதுதான் கார்பாக்சில். ஸோ கார்பாக்சில் தொகுதி இந்த போக போகுது நீக்கம், இருமடியாகும் வினை. இப்போ சிஹெச் த்ரீ இருக்குல்ல, இதுதான் அல்கைல் தொகுதி, இது அப்படியே டபுள் ஆகிடும். அப்போது நம்ம என்ன கார்பாக்சிலிக் அமிலத்தோட உப்பு எடுக்கிறோமோ அதில் இருக்க அல்கைல் தொகுதி டபுள் ஆகுது. அப்போ டபுள் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்? அதோட அமைப்பு சீர்மையாக இருக்கும். இப்போ இங்கேருந்து ஆக்சுவலாக என்ன ஃபார்ம் ஆகும்? இது டபுள் ஆகுதுன்னா சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ. பாருங்க, இங்கே என்ன இருக்கோ அது இன்னொன்று இருக்கும். அப்போ அதனால அது சீர்மையான அல்கேன்கள். ஸோ சீர்மையான அல்கேன்களை மட்டுமே இந்த கோல்பு மின்னார் பகுப்பு முறையின் மூலம் தயாரிக்க முடியும். இப்போ இந்த வினைக்கான சமன்பாட்டை எழுதிடலாம். சோடியம் அசிட்டேட்டை எடுத்துக்கிறோம். அப்போ சிஹெச் த்ரீ சிஓஓஎன்ஏ. இப்போ நான் புக்கில் இருக்கிற மாதிரி போடாமல் உங்களுக்கு புரியறதுக்காக பிரித்து போடுறேன். பாருங்கள், இன்னொரு சிஹெச் த்ரீ சிஓஓ என்ஏவை போட்டுடுறேன்.
இதோட கரைசல் தானே. அப்போ கரைசல் அப்படிங்கிறப்ப நீர் ஆட் பண்ணுவோம். H two O. H two ஓவை ஹெச்ஓஹெச்ன்னு போட்டுக்கிறேன். ஹெச்ஓஹெச் ஏன் ரெண்டு தடவை எழுதுறேன்னா இது இருமடியாகும் வினை. அப்போ ரெண்டு பேர் ரெண்டு இந்த சிஹெச் த்ரீ தொகுதி சேரப்போகுது. அப்போ ரெண்டு ஹெச்ஓஹெச் கண்டிப்பாக போடணும். சரியா? இப்போ இது வினை புரியுது, மின்சாரத்தை செலுத்துகிறோம். இப்போ இதை எப்படி நீங்கள் ப்ராடக்ட் எதுன்னா இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. இது ஒரு சிஓ டூ, இது ஒரு சிஓ டூ. இந்த என்ஏ இந்த ஓஹெச் கூட சேர்ந்துரும், இந்த என்ஏ இந்த ஓஹெச் கூட சேர்ந்துரும். இந்த ரெண்டு ஹெச் ஹெச் டூ என்ன பண்ணுறோம்? மின்னார் பகுப்பு பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ப்ராடக்ட்டை நம்ம ஈஸியாக எழுதலாம். இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துக்கும். அப்போ அதை இருமடியாகும் வினை சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ. இது எப்படி இருக்கோ அதே தான் இது இருக்கும். அதனால தான் சீர்மையான alkane. C O two C O two plus ரெண்டு சிஓ டூ கரெக்டாக? என்ஏஓஹெச் என்ஏஓஹெச் ப்ளஸ் ரெண்டு என்ஏஓஹெச் கரெக்டாக? ப்ளஸ் ஹெச் டூ வாயு. இப்போ மின்னார் பகுப்பு செய்கிறப்ப நேர்மின் முனை எதிர்மின் முனை இருக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் நேர்மின் முனையில் நேர்மின் முனையில் வெளிப்படுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் எதிர்மின் முனையில் வெளிப்படுவாங்க. அவ்வளோதான். அப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே சிஹெச் த்ரீ தான் இருக்குது. இப்போ ரெண்டு சிஹெச் த்ரீ இருக்குது. அதனால தான் உயர் அல்கேன்கள்னு சொல்கிறோம். இங்கே என்ன அமிலத்தோட கார்பாக்சிலிக் அமிலத்தோட உப்பு எடுத்துக்கிறோமோ அதில் இருக்கிற அல்கைல் தொகுதி மாதிரி இரு மடங்காகும், இருமடியாகும். அந்த மாதிரி தான் விளைபொருள்கள் நமக்கு கிடைக்கும். அப்போது நம்ம இதை எப்படி எழுதலாம்? இது புரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ ரெண்டு C H three C O O N A C H three C O O N A plus ரெண்டு நீர் மூலக்கூறுகள் ஹெச் டூ ஓ மின்னார் பகுப்பு என்ன கிடைக்குது? C H three C H three plus two C O two, இது ரெண்டும் நேர்மின் முனை ப்ளஸ் டூ என்ஏஓஹெச், அங்கே இடம் இல்லைன்னு எழுதுறேன், ப்ளஸ் ஹெச் டூ, இது ரெண்டும் எதிர்மின் முனை, எதிர்மின் வாயில கிடைக்குது. கோல்பு மின்னார் பகுப்பு முறை பற்றி குறிப்பு வரைக அப்படின்னா நீங்கள் இதை மாதிரி எழுதிடலாம். இப்போ இதிலே வந்து இந்த முறை மூலமாக மீத்தேனை தயாரிக்க முடியுமா? இப்படி ஒரு கொஸ்டின் இருக்குது.
தன்மதிப்பீடு வினா அஞ்சு இல்லையா? தன்மதிப்பீடு. இப்போ நீங்களே சொல்லலாம், இவ்வளோ நாழி நான் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்களே இதுக்கான பதிலை சொல்லிடுவீங்க. தயாரிக்க முடியாது, ஏன்னா ஏற்கனவே பார்த்துட்டோம். என்ன பார்த்தோம்? இது ஒரு இருமடியாகும் வினை. பாருங்கள், இருமடியாகும் வினை, அப்போ டபுள் ஆகும். இப்போ மீத்தேனில் ஒரே ஒரு கார்பன் அணு தான் இருக்குது. இந்த வினையில் இரட்டைப்படை எண்ணிக்கையில் இரட்டைப்படை கார்பன் எண்ணிக்கையுள்ள அல்கேன்களை தான் தயாரிக்க முடியும். ஏன்னா இது ஒரு இருமடியாகும் வினை. இப்போ சிஹெச் ஃபோர் அப்படின்னு வர்றப்ப அது ஒரு கார்பன் இருக்குது. அப்போ இதை மாதிரி இதில் தயாரிக்கவே முடியாது. இந்த வினை உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா தரவு பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். Thank you.